விவசாயிகளுக்கு மகிழ்ச்சி தகவல். சலுகை வட்டி விகிதத்தில் புதிய கடன் திட்டம். இலங்கை வரும் பாலிவுட் சூப்பர் ஸ்டார் ஷாருக் கான். வரலாறு காணாத மாற்றம் கண்ட கொழும்பு பங்குச்சந்தை. செம்மணியில் ஓல்கர் டர்க்கை வெளியேற்ற தயார் செய்யப்பட்ட கார். மகிந்த விடுத்த கோரிக்கை, மல்வத்து விகாரை அளித்துள்ள விளக்கம். ஆபத்தான வெடிபொருட்களுடன் சிக்கிய லொரி, போலீசார் அதிரடி நடவடிக்கை. திடீர் வெள்ளப்பெருக்கு, நூலிழையில் உயிர் தப்பிய 6 பெண்கள். பாலஸ்தீன இனப்படுகொலைக்கு எதிர்ப்பு தெரிவித்து கொழும்பில் போராட்டம். காத்தான்குடியில் காய்த்து குலுங்கும் பேரீச்சம்பழங்கள், காண குவியும் மக்கள். ஹிருணிகா உள்ளிட்ட 15 பேருக்கு எதிரான வழக்கு, நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. இனி விரிவான செய்திகள். அமைச்சரின் பாதணியன் காரில் நாடாளுமன்றில் கிண்டலடித்த அர்ஜுனா. செம்மணி மனித புதைகுழிக்கு எதிரான நீதிகோரல் போராட்டத்தின் போது அமைச்சர் இராமலிங்கம் சந்திரசேகர் மற்றும் அரச தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் ஆகியோர் போராட்ட களத்திலிருந்து வெளியேற்றப்பட்ட சம்பவம் இன்று நாடாளுமன்றத்தில் எதிர்த்தரப்பால் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் இந்த விடயம் தொடர்பாக நகைச்சுவையாக சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இதன்போது முன்னதாக இந்த உயரிய சபையில் வைத்து தன்னை தமிழ் மக்கள் விரட்டியடிப்பார்கள் என கூறிய அமைச்சர், அதே தமிழ் மக்களால் இன்று விரட்டியடிக்கப்பட்டுள்ளார் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும் என அர்ச்சுனா குறிப்பிட்டிருக்கின்றார். மேலும் இவ்வாறு செம்மணியில் விரட்டியடிக்கப்பட்ட அமைச்சரின் பாதணிகள் எனது காரில் உள்ளன எனவும் அதனை வந்தால் எடுத்துக் கொள்ளலாம் என்றும் அர்ச்சுனா கிண்டலாக பதிலளித்திருக்கின்றார். அத்தோடு மனித உரிமைகள் தொடர்பான ஐக்கிய நாடுகள் உயர் சாணிகர் செம்மணிக்கு விஜயம் செய்தபோது மக்களுடன் உரையாடுவதை தடுக்கவும் அவரை அங்கிருந்து உடனடியாக வெளியேற்றவும் அரசாங்க தரப்புகளால் காரொன்று தயார் செய்யப்பட்டிருந்ததாக அர்ச்சுனா தெரிவித்திருக்கின்றார். காத்தான்குடியில் காய்த்து குலுங்கும் பேரீச்சம்பழங்கள், காண குவியும் மக்கள். இலங்கையின் மட்டக்களப்பு மாவட்டத்தில் அமைந்துள்ள காத்தான்குடி பிரதேசம் வெப்பமான காலநிலையும் கடலோர சூழலுடனும் சிறப்பாக விளங்கும் பிரதேசமாகும். இந்த நகரின் அழகு மேம்பாட்டு முயற்சியின் ஒரு பகுதியாக நடப்பட்ட பேரிச்சம்பழ மரங்கள் தற்பொழுது அறுவடைக்கு தயாராக காய்த்து குலுங்கி வரும் தோற்றத்தால் பொதுமக்களின் கவனத்தை ஈர்த்திருக்கின்றது. பொதுவாக இறக்குமதியான பேரிச்சம்பழங்கள் இப்பொழுது இலங்கையிலேயே உற்பத்தி செய்து அறுவடை செய்யப்படுவது ஒரு முக்கிய முன்னேற்றமாக காணப்படுகின்றது. குறிப்பாக காத்தான்குடி பிரதான வீதியில் நடப்பட்ட மரங்கள் இந்த ஆண்டில் அதிக விளைச்சலை அளித்திருக்கின்றன. கடுமையான வெப்ப நிலைமைகளும் இந்த விளைச்சலுக்கு காரணமாக உள்ளது என அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் நகரசபை ஊழியர்கள் நேற்று அதிகாரப்பூர்வமாக பேரிச்சம்பழ அறுவடை விழாவை முன்னெடுத்திருக்கின்றனர். இது உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளை ஈர்ப்பதோடு வணிக ரீதியிலும் மக்களின் வாழ்வாதாரத்திலும் புதிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் அமைந்திருந்தது.
பாலஸ்தீன இனப்படுகொலைக்கு எதிர்ப்பு தெரிவித்து கொழும்பில் போராட்டம். பாலஸ்தீன இனப்படுகொலையை உடன் நிறுத்துமாறு கோரி மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். குறித்த போராட்டமானது இன்று கொழும்பு கொம்மணி தெரு டிமெல் சிறுவர் பூங்காவுக்கு முன்பாக இடம்பெற்றிருக்கின்றது. பாலஸ்தீனத்துடைய சுதந்திரத்தை வலியுறுத்தி இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் பொழுது இஸ்ரேல் நாட்டுக்கும் அதன் பிரதமர் நெத்தன்யாகுவுக்கு எதிராகவும் அமெரிக்க நாட்டுக்கும் அதன் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புக்கு எதிராகவும் மக்கள் தமது எதிர்ப்பை தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். அத்தோடு இந்த போராட்டத்தை கட்டுப்படுத்தும் நோக்கில் ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவிக்கும் முகமாக நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான், கொழும்பு மாநகர சபை வேட்பாளராக போட்டியிட்ட நிசா சாருக் ஆகியோரும் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. மேலும் சிவில் செயல்பாட்டாளர்கள், காலி முகத்திடல் போராட்டக்காரர்கள், இலங்கையின் ஆசிரியர் சங்க செயலாளர் உட்பட பலர் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு தமது எதிர்ப்பை தெரிவித்து வருகின்றனர். ஹிருணிகா உள்ளிட்ட 15 பேருக்கு எதிரான வழக்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திர மற்றும் 15 சந்தேக நபர்களுக்கு எதிரான வழக்கை டிசம்பர் 8ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கருவாத்தோட்டம் காவல்துறை பிரிவில் வீதிகளை மறித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட சம்பவம் தொடர்பில் கொழும்பு நீதவான் நீதிமன்றம் இன்று முன்னிலைப்படுத்தப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. குறித்த முறைப்பாடு இன்று கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மாலி ஜெயதுங்க முன்னிலையில் விசாரணைக்கு வந்திருக்கின்றது. இதன்போது இந்த சம்பவம் தொடர்பான விசாரணைகள் முடிந்துவிட்டதாகவும் அறிக்கைகள் சட்டமா அதிபருக்கு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் கருவாத்தோட்ட காவல்துறையினர் நீதிமன்றத்துக்கு தெரிவித்திருக்கின்றனர். அதன்படி வழக்கு விசாரணைகளை டிசம்பர் 8ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உத்தரவிட்ட நீதவான் அன்றைய தினம் சட்டமா அதிபரின் அறிவுறுத்தல்கள் குறித்து நீதிமன்றத்துக்கு தெரிவிக்குமாறு காவல்துறையினருக்கு அறிவுறுத்தியிருக்கின்றார். 2023ஆம் ஆண்டு கொழும்பில் உள்ள சுதந்திர சதுக்கத்திற்கு அருகில் வீதி நாடகம் ஒன்றை ஏற்பாடு செய்து பொதுமக்களுக்கு இடையூறு விளைவித்ததாக ஹிருணிகா பிரேமச்சந்திர உள்ளிட்ட சந்தேக நபர்களுக்கு எதிராக காவல்துறையினர் இந்த முறைப்பாட்டை பதிவு செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. வரலாறு காணாத மாற்றம் கண்ட கொழும்பு பங்குச்சந்தை. மூலதன சந்தையின் வரலாற்றில் முதல் முறையாக அனைத்து பங்கு விலை குறியீடும் 18,000 புள்ளிகளை தாண்டியதால் கொழும்பு பங்குச்சந்தை இன்று ஒரு வரலாற்று மைல்கல்லை எட்டியிருக்கின்றது. இதற்கமைய இன்று மதியம் 12:04 மணிக்கு இந்த மைல்கல்லை கடந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இன்று காலை வர்த்தகத்தின் போது மொத்த பரிவர்த்தனை அளவு 129.23 புள்ளிகள் உயர்ந்து 18,001.97ஆக பதிவாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. சிரந்தியை காப்பாற்ற தேரர்களை நாடும் மகிந்த போலி செய்தி தொடர்பில் வெளியான அறிக்கை.
தனது மனைவி சிரந்தி ராஜபக்ச கைது செய்யப்படுவதை தடுக்க கோரி தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமாரவுக்கு அழுத்தம் கொடுக்குமாறு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச மல்வத்து பீடத்தின் பிரதான தேரரிடம் கோரிக்கை விடுத்ததாக தெரிவிக்கப்படும் விடயம் போலியானது என அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச மல்வத்து பீடத்தின் பிரதான தேரரிடம் கோரிக்கை விடுத்ததாக கூறப்படும் செய்தி தொடர்பில் கண்டியிலுள்ள மல்வத்து மகாவிகாரை சிறப்பு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கின்றது. மகாநாயக்க தேரரின் அறிவுறுத்தல்களின் பேரில் மல்வத்து மகாவிகாரையின் பிரதிப்பதிவாளர் மகாவல ரந்தனபால இஸ்தவீர இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார். செய்தி அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளபடி எந்த சந்திப்பும் அல்லது தொலைபேசி உரையாடலும் நடக்கவில்லை என்றும் அறிக்கை குறிப்பிடுகின்றது. பொதுமக்களிடையே அமைதியின்மையை ஏற்படுத்தும் நோக்கில் இதுபோன்ற தவறான செய்திகளை உருவாக்கி பரப்ப முயற்சிக்கும் தனிநபர்கள் மற்றும் அமைப்புகளுக்கு எதிராக எதிர்காலத்தில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இலங்கை வரும் Bollywood super star Shahrukh Khan. Bollywood super star Shahrukh Khan August 2ஆம் தேதி இலங்கை வருவதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. நிகழ்ச்சி ஒன்றில் கலந்து கொள்ள உள்ளதாக அவர் இலங்கை வரவுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மேலும் ஷாருக் கான் இந்த நிகழ்வின் பிரதம அதிதியாக கலந்து கொள்ள உள்ளதாக ஏற்பாட்டாளர்கள் மற்றும் நெருங்கிய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. 2025 ஆகஸ்ட் 2 இலங்கையில் நடத்தப்படும் சிட்டி ஆஃப் ட்ரீம்ஸ் என்ற விருந்தகத்தின் பிரம்மாண்ட திறப்பு விழாவிலேயே ஷாருக் கான் கலந்து கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இருப்பினும் இது உத்தியோகபூர்வமாக உறுதிப்படுத்தப்படவில்லை எனவும் தெரிவிக்கப்படுகிறது. மேலும் முன்னதாக 2004ஆம் ஆண்டு ஷாருக் கான் இலங்கை வந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஷாருக் கான் இசை நிகழ்ச்சியை முடித்த அதே நேரத்தில் அரங்குகளில் குண்டுவெடித்தமையும் குறிப்பிடத்தக்கது. பீகாரில் திடீர் வெள்ளப்பெருக்கு, நூலிழையில் உயிர் தப்பிய 6 பெண்கள். இந்தியா பீகார் கயா மாவட்டத்தில் உள்ள ஒரு நீர்வீழ்ச்சியில் திடீரென ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் அடித்துச் செல்லப்பட்ட 6 பெண்கள் நூலிழையில் உயிர் தப்பிய சம்பவம் சமூக ஊடகங்களில் அதிகம் பகிரப்பட்டு வருகின்றது. நீர்நிலைகளுக்கு அருகிலுள்ள ஆபத்துக்களை தெளிவாக நினைவூட்டும் விடயமாக குறித்த காணொளி காணப்படுகின்றது. இதன்படி பீகாரின் கயா மாவட்டத்தில் உள்ள லங்குரியா மலைவீழ்ச்சியில் 6 பெண்கள் சிக்கி தவிப்பதையும் அவர்களை சுற்றி வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுவதையும் குறித்த காணொலியில் வெளிப்படுத்துகிறது. இதன்போது வெள்ளம் பெருக்கெடுத்து ஆரம்பித்த சந்தர்ப்பத்தில் ஒரு பெண் பிரதேச மக்களால் காப்பாற்றப்பட்டிருக்கின்றார். இதனைத் தொடர்ந்து மேலும் 3 பெண்கள் ஒரு பாறையை கடக்க முயன்ற நிலையில் அவர்கள் தண்ணீரில் அடித்துச் செல்லப்பட்டிருக்கின்றனர். இதன்போது முன்னெடுக்கப்பட்ட குறித்த 3 பெண்களினது மீட்பு பணிகள் வியத்தகு முறையில் இருந்ததாக பல சமூக ஊடக பதிவுகள் வெளிப்படுத்தியிருக்கின்றன. இதற்கிடையில் 5வது பெண் நீர்வீழ்ச்சியின் மறுபக்கத்திலிருந்து மீட்கப்பட்டிருக்கின்றார். மேலும் 6வது பெண் நீர்வீழ்ச்சியின் நடுவில் சிக்கிக் கொண்டதாகவும் சில நிமிடங்களுக்கு பிறகு உள்ளூர்வாசிகள் அவரை மீட்டதாகவும் கூறப்படுகிறது. மீட்பு பணிகளின் போது பாறையில் மோதியதில் ஒரு பெண் காயமடைந்ததாக அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றனர். இந்த நிலையில் திடீரென மலையிலிருந்து வெள்ளம் பெருக்கெடுத்ததால் சுற்றுலா பயணிகள் உடனடியாக அந்த பகுதியை விட்டு வெளியேறியதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
விவசாயிகளுக்கு மகிழ்ச்சி தகவல். சலுகை வட்டி விகிதத்தில் புதிய கடன் திட்டம். நெல் விவசாயிகளுக்கு நியாயமான விலையை வழங்கும் நோக்கில் 2025 சிறுபோக நெல் அறுவடையை வாங்குவதற்காக சிறு மற்றும் நடுத்தர நெல்லாலை உரிமையாளர்கள் மற்றும் கூட்டுறவு சங்கங்களுக்கு சலுகை வட்டி விகித கடன் திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளது. அதன்படி இந்த கடன் திட்டத்தின் இலக்கு குழுக்கள் சிறு மற்றும் நடுத்தர அளவிலான நெல்லாலை உரிமையாளர்கள் மற்றும் நெல்லாலை உரிமையாளர்கள் சங்கங்கள் ஆவார்கள். இதன்போது தினசரி அதிகபட்சமாக சுமார் 25 மெட்ரிக் டன் நெல் கதிரடிக்கும் திறன் கொண்டுள்ள ஆலைகளுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். இந்த கடனை பெறுவதற்கு அனைத்து கடன் விண்ணப்பதாரர்களும் சம்பந்தப்பட்ட அரசு நிறுவனத்திடமிருந்து பெறப்பட்ட செல்லுபடியாகும் வணிக பதிவு சான்றிதழையும் நெல் சந்தைப்படுத்தல் வாரியத்தால் வழங்கப்பட்ட உரிமத்தையும் கொண்டிருக்க வேண்டும் என்று நிதியமைச்சகம் தெரிவித்திருக்கின்றது. மேலும் இந்த கடன் திட்டத்தின் கீழ் அவர்கள் ஆண்டுக்கு 7% வட்டி விகிதத்தில் 50 மில்லியன் வரை கடனை பெற முடியும். மேலும் தொடர்புடைய கடன் தொகையை 180 நாட்களுக்குள் திருப்பிச் செலுத்த வேண்டும் என்று நிதி அமைச்சகம் ஒரு அறிக்கையில் தெரிவித்திருக்கின்றது. இந்த கடன் திட்டத்தின் கீழ் வங்கிகள் மூலம் வெளியிடப்படும் மொத்த கடன் தொகை சுமார் 6500 மில்லியன்கள் ஆகும். மேலும் விவசாயிகளின் நெல் அறுவடைக்கு நியாயமான விலையை உறுதி செய்வதற்காக விவசாயத்துறையால் அறிவிக்கப்பட்ட குறைந்தபட்ச விலையில் நெல் வாங்க திட்டமிடப்பட்டுள்ளது. டிசம்பர் 30, 2024 அன்று அமைச்சரவையால் எடுக்கப்பட்ட முடிவின்படி தொடங்கப்படும் இந்த கடன் திட்டம் ஜூலை 1, 2025 முதல் நவம்பர் 15, 2025 வரை செயல்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. ஆபத்தான வெடிபொருட்களுடன் சிக்கிய லொரி, போலீசார் அதிரடி நடவடிக்கை. ஹபரண திருகோணமலை பிரதான வீதியில் வெடிபொருட்களை ஏற்றிச் சென்ற குற்றச்சாட்டில் லொரியின் சாரதி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். திருகோணமலை பிரதான வீதியிலுள்ள ஹத்ரெஸ் கொட்டுவ பகுதியில் அதிகாரிகளால் வாகனம் நிறுத்தப்பட்டு சோதனை செய்யப்பட்டிருக்கின்றது. சாரதியின் இருக்கைக்கு அருகிலுள்ள டேஷ்போர்டுக்கு அடியில் C4 எனப்படும் சக்தி வாய்ந்த வெடிபொருள் அடங்கிய பொதி கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். பறிமுதல் செய்யப்பட்ட வெடிபொருட்கள் 156.07 கிராம் எடையுள்ளதாக இருந்ததுடன் லொரியும் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கின்றது. C4 மிகவும் சக்தி வாய்ந்த வெடிபொருள் எனவும் அதனை கொண்டு செல்ல தடை செய்யப்பட்டுள்ளமையை போலீசார் உறுதிப்படுத்தியிருக்கின்றனர். கந்தலாய் பகுதியிலிருந்து தெற்கு பகுதிக்கு வெடிபொருட்களை ஏற்றிச் செல்லப்பட்டதாக விசாரணைகளில் தெரிய வந்திருக்கின்றது. அதன்படி வெடிபொருட்களை கொண்டு சென்றதன் காரணத்தை கண்டுபிடிக்க போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.